இன்ஸ்டாகிராமில் பழகிறதுன்றது இப்போ பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. பழகிட்டு லவ் பண்ணுறாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒன்று திருமணம் பண்ணால் அப்புறம் பார்த்தா வேறு திருமணம் பண்ணி ஏமாற்றிட்டான்னு வருது. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் வந்தால் பிறகு புது புது உறவுகள் எங்கெங்கேயே இருந்து இதாகுது.
ஆன்லைன் காதல்.
எல்லாம் கணினி வழி காதலாக இருக்குது. அந்த பையன் வீட்டில் போய் அந்த பையன் இல்லைன்னு ஒன்று அவனுடைய தம்பி ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் அவனை கடத்திருக்காங்க. கடத்தினதுக்கு பயன்பட்ட கார் ஏடிஜிபி கார். ஓ அரண்டு போயிடுறாங்க. ரெண்டரை மணி கோர்ட்டு கூடுது. இவர் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வக்கீலோட அவர் வராரு பூவை ஜெகன். மொதல் கேள்வியே, இந்த வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம்? எவ்வளோ ஆயிரம் ஓட்டு வித்தியாசம், எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க? பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை கேட்கல, எவ்வளோ ஓட்டு? எழுபத்தாறாயிரம் ஓட்டு. எழுபத்தி ஏழாயிரம் பேரும் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக வாக்களித்தார்களா? நீதிமன்றத்துக்கு இரநூறு பேர் வக்கீலோட வர்றீங்க, இந்த மாதிரிலாம் வர்றது வந்து பார்த்துட்டு உடனே ஜாமீன் கொடுத்துருவோன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு டக்குன்னு ஒரு குண்டத்துக்கு போட்டோன்னே இவங்க தரப்பு எங்கே ஜாமீன் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்தால் கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காது. நீங்கள் ஒரு லட்சம் பேரை திரட்டினாலும் பத்து நிமிஷத்தில் அரெஸ்ட் பண்ண கோர்ட்டு உத்தரவிட்டுரும்.
ஆனால் இது மாதிரி இந்த மாதிரி யாரையும் சொன்னதில்லை சார்.
சொல்லியிருக்காங்க, ரொம்ப பேர் ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
இவர் ஏடிஜிபி, முன்னாடி இந்த ஏடிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர் அந்த பெண் பாலியல் புகாரில் கூட இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. இவர் ஸ்பால போயிட்டு கேக் வெட்டினது, இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் மென்ஷன் பண்ணி இவர்.
ஏங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க, இவருக்கு இன்னைக்கு செல்வாக்கு இல்லை அப்படிதான் நான் பார்க்குறேன். இப்போ மாட்டினோன்னே அவர் அது பண்ணார் இது பண்ணார்ன்ற மாதிரி இதை விட அதிகமாக பண்ணுற அதிகாரிகள்லாம் நம்ம பார்க்குறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த எதிர்கட்சிங்கிறதுனாலே அவர் வந்து அதாவது அதிமுக கூட்டணி இருக்காங்கன்றதுனாலே அவர் வந்து அடையாளப்படுத்தப்பட்டார்ன்ற மாதிரி தான் அமைச்சர் ஜெய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட அப்படி தான் சொல்லியிருந்தார். கூட்டணியில் இருக்கிறாரு, அதனால இந்த மாதிரி பண்ணுறாங்க, திமுக எவ்வளோ பேர் பண்ணுறாங்க, அதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்களான்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. பாயிண்ட்ல தான் அதை பார்க்கணுமா?
சில நேரங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் வேகம் எடுக்கும். அதற்காக இவர் கரெக்டான ஆள் இங்கே வந்து பண்ணல அப்படின்லாம் சொல்ல முடியாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் JOURNALIST MUTHALEEF அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக பூவை ஜெகன்மூர்த்தி சம்பந்தப்பட்ட விஷயம் நேற்று ஃபுல்லாக ஃப்ளாஷ் நியூஸில் போயிட்டு இருந்துச்சு சார். இதில் குறிப்பாக நீதிபதியினுடைய அந்த கண்டனம்ங்கிறது எல்லாருமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. கட்ட பஞ்சாயத்து செய்தால் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களான்ற கேள்வி, மூன்றாம் தர நபராக செயல்படக்கூடாதுன்னு சொன்னது, உங்களுக்கு ஓட்டளித்த மக்களுக்காக தான் உங்களை கைது செய்யாமல் இருக்குன்ற மாதிரி சொல்லி பல எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த விவகாரத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்? ஃபர்ஸ்ட்
இந்த ஒரு இங்கே திருவள்ளூரை சேர்ந்த ஒரு பட்டதாரி இளைஞரும் தேனியை சேர்ந்த ஒரு வசதி மிக்க ஒரு பட்டதாரி இளைஞர் பெண்ணும் இன்ஸ்டாகிராமில் பழகுறாங்க. இவங்க இன்ஸ்டாகிராமில் பழகிறதுன்றது இப்போ பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குது. பழகிட்டு லவ் பண்ணுறாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒன்று திருமணம் பண்ணால் அப்புறம் பார்த்தா வேறு திருமணம் பண்ணி ஏமாற்றிட்டான்னு வருது. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் வந்தால் பிறகு புது புது உறவுகள் எங்கெங்கேயே இருந்து க இதாகுது, எல்லாம் கணினி வழி காதலாக இருக்குது.
ஆன்லைன் காதல். ம்
அந்த மாதிரி ஒரு லவ் பண்ணவங்க அவங்க மேஜரு, கரெக்டான ஏஜு எல்லாம் ரொம்ப அவங்க இப்போ ரெண்டு சைடும் பிரச்சனை. அந்த பெண்ணு சைடு வந்து மிக பெரும் பணக்காரர்களாம், அதனால் அது பெரிய செல்வந்தர்கள். அதுன்னா பயந்து போய் அவங்க தலைமறைவாயிட்டாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தலைமறைவு. அப்போ பெண் வீட்டிலேருந்து வந்து பொதுவாக அந்த வேலை தானே பண்ணுவாங்க, அந்த பொண்ணை மீட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இது பண்ணி நெருக்கடி கொடுக்கும் பொழுது அவர்கள் மூலமாக அந்த மகேஸ்வரின்னு ஒரு அம்மா அவங்க வந்து Removed from service, retired கிடையாது, ரிமூவ்டு, காவல் காவல் பணியிலேருந்து நீக்கப்பட்டவர்.
retired constable. O ரிட்டையர்ட் இல்லை, ரிமூவ்.
அவரும் வந்து அவங்க மூலியமாக இந்த பூவை ஜெகன் கட்சியில் இருக்கிற ஒரு வழக்கறிஞர் சரத்குமார் அந்த பேர், அவர் மூலியமாக காண்டாக்ட் பண்ணி இந்த இது நடக்குது பேசுகிறாங்க போல். அப்புறம் அந்த பையன் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணால் பையனை அனுப்பிச்சிருவாங்க, அப்போ அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த சம்பந்தமாக பூவை ஜெகன் ஜெகன்மூர்த்தியார் ப்ளஸ்ஸு ஏடிஜிபி ஜெயராமன், இந்த அம்மா மகேஸ்வரி வழக்கறிஞர், இவங்களுக்குள்ள ஃபோன் கான்வர்சேஷன் பல முறை நடந்திருக்கு. ஒரு இடத்துல அமர்ந்து பேசினது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபோட்டோ இது இது எல்லாமே எடுத்திருக்காங்க. அந்த பையன் வீட்டில் போய் அந்த பையன் இல்லைன்னு ஒன்று அவனுடைய தம்பி ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன், அவனை கடத்திருக்காங்க. கடத்தினதுக்கு பயன்பட்ட கார் ஏடிஜிபி கார் அப்படின்றது அப்போவே தகவல்லாம் வெளியாச்சு.
ம்
க்ரைம் ரிப்போர்ட்டர்ஸ் மத்தியில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ ஏடிஜிபி எப்படி இதில் சம்மந்தப்பட்டிருக்கான்ற மாதிரிலாம் பேசி அது அப்படியே லைட்டாக அப்படியே அமுங்கி இருந்தது. இந்த விவகாரத்தில் சம்மந்தப்பட்டவங்களை பிடிச்சி அந்த பையனையும் மீட்டுட்டாங்க. அதில் அந்த வழக்கறிஞர் சரத்குமார்ன்றவர் அவர் கட்சியில் இருக்கார். அவர் கொடுத்த வாக்குமூலம் அடிப்படையில் அந்த அம்மா மகேஸ்வரி அவங்க தான் அந்த காரில் போயிருக்காங்க. ஃபுல்லாக ஆப்ரேஷன் லீடர் லீடு பண்ணது இந்த அம்மா தான்.
ம்
அப்போ அவங்களும் கொடுத்த வாக்குமூலம் அவங்களுடைய சிடிஆர் அந்த கே இதெல்லாம் எடுக்கும் பொழுது இவர்களுக்கான தொடர்பு யார்யார்ட்டெல்லாம் பேசியிருக்காங்க, அந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்குது. இதற்காக தான் பேசினாங்களாலாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சம்பவம் நடந்ததை ஒட்டி இவர்கள் பேசும்போது இவருடைய கார் அதுக்கு பயன்படுறது. அப்போ இவர் வந்து பூவை ஜெகன்ட்ட பேச எல்லாம் வரும்பொழுது அது உங்களுக்கு குற்றச்செயலில் ஈடுபட்டதை தான் கணக்கெடுக்கப்படும். அப்போ இதில் இவர் பூவை ஜெகனை சேர்த்துட்டாங்க. ஏன்னா அவர் அதிமுக சார்பு எம்எல்ஏன்றதுனால உடனடியாக அவரை சேர்த்து கைது பண்ண போனாங்க. கைது செய்ய முடியல, ரெண்டாயிரம் பேர்கிட்ட கூடி இதாகிடுச்சு. அவரும் தலைமறைவாயிட்டு அப்புறம் முன்ஜாமீன் கேட்டு வழக்கு போடுறாரு. இதில் ஜெயராமன் வந்து உடனடியாக இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுது. இந்த அரசு உடனடியாக அவர் விஆரில் இதில் போட்டிருக்கணும். எதுவுமே போடல, அவர் அவர் மேலே எஃப்ஐஆரும் போடலை. இது ஒரு பக்கம். இந்த நேரத்தில் தான் இந்த வழக்கு முன்ஜாமீனுக்கு வரும்பொழுது இவர்களே எதிர்பார்க்காத நீதிமன்றத்தில் பல அதிரடி ஜட்ஜிகள் இருக்கிறாங்க. S M Subramaniam, Anand Venkatesh, G R Swaminathan, Velmurugan.
Anand Venkatesh,
சமீபத்தில் எப்படிப்பட்ட வேல்முருகன்னா, அன்சுல் மிஸ்ரா அந்த விஷயங்களில் ஒழுங்காக நடக்கலை வழக்கு விஷயம்னு சொல்லிட்டு அவரை ஒரு மாதம் சிறை தண்டனை கொடுத்தவர். அதுக்கப்புறம் அவர் பெஞ்சி
இல்லை அவர் இப்போ ரீசெண்டாக அமைச்சர் துரைமுருகனுடைய சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் அவர் தான் ஓப்பன் பண்ணார்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு அமைச்சருடைய சொத்து குவிப்பு வழக்கு.
அந்த ஒரு அது ஆனந்த வெங்கடேஷ் சில இது பண்ணார்.
ஆ.
இதில் வந்து பெஞ்சில் போய் அவர் அந்த தண்டனையை ரத்து பண்ணார். அன்ஷுல் மிஸ்ரா ஒரு ஐஏஎஸ்க்கு தண்டனை கொடுத்தவருன்ற மாதிரி இது. அதே மாதிரி வாச்சாத்தி வழக்கில் யார் யாரோ சீனியர் கவுன்சில்லாம் வந்து பேசினாங்க, நீங்கள் எல்லாம் பேசுங்க அப்படின்ட்டு அவர் வாட்டில் தள்ளுபடி பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
போக்சோ வழக்கில் சில முக்கியமான இதெல்லாம், ஒரு வழக்கில் எப்படி ஆல்ட்ரு பண்ணுறாங்கன்னா, குற்றவாளி ரெண்டு வயது குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான்.
ம்.
அவன் சைடு போலீஸு வந்து அந்த குற்றப்பத்திரிகையில் ஒரு சிமன், அதை வந்து செம்மன்னு குறிப்பிட்டு கோர்ட்டு வந்து என்ன செம்மன்னு போட்டிருக்கீங்க சம்மந்தமே இல்லாமல், அதனால் இவர் அதெல்லாம் இது கிடையாது, அவரை வந்து விடுதலை பண்ணுறேன்னு விடுதலை பண்ணிடுச்சு கீழமை நீதிமன்றம்.
ம். செம்மன்.
அதை இவர் ரொம்ப இது பண்ணி எப்படி இந்த மாதிரி பண்ணலான்ட்டு மறுபடியும் நடவடிக்கை சொல்லி உத்தரவு போட்டார். அதில் திரும்பி பார்க்க வைத்தவர் வாச்சாத்தி வழக்கு. போக்சோவில் சிறு இது டாஸ்மாக்கு எதிராக போராடுற அந்த மாதிரி போராட்டங்கள்லாம் அரசுக்கு எதிரான போராட்டமாக கருதி கைது பண்ணக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டார். அவர் வந்து எளிய கிராமத்து பின்னணியிலேருந்து வந்தவர்.
ம்.
பெரும்பாலும் தமிழில் தான் பேசுவார் அவர் நீதிமன்றத்தில்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி. அவர்கிட்ட வந்து இவங்க மாட்டுறாங்க. மொ நேற்று அவர் காலையில் ஒரு ஆர்டர் போடுறார், முன்ஜாமீனுக்கு அவரை வர சொல்லுங்கள் ரெண்டரை மணிக்கு. இல்லை மயில் ஆர்டர், அவர்கிட்ட நான் சில கேள்வி கேட்கணும், அதுக்கு தான் வர சொல்கிறேன், அவர் ஆஜராக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த ஜெயராமன் ஏடிஜிபி அவரையும் ரெண்டரை மணிக்கு ஆஜராக சொல்லுங்கள் நாளைக்கு, அதான் இன்னைக்கு சொல்கிறேன். உடனே ஜெயராமன் தரப்பில் அவர் நாளைக்கு லண்டன் போகிறாரு, அதனால் அப்போ நான் இன்றைக்கி ஆஜராக சொல்லுங்கள், அப்படி ஆஜராகலன்னா அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு போலீஸுக்கு உத்தரவு போடுறாரு. ரொம்ப அரண்டு போயிடுறாங்க. ரெண்டரை மணிக்கு கோர்ட்டு கூடுது. இவர் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வக்கீலோட அவர் வராரு பூவை ஜெகன். மொதல் கேள்வியே, இந்த வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? எவ்வளோ ஆயிரம் ஓட்டு வித்தியாசம், எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க? பத்தாயிரம் ஓட்டு. வித்தியாசத்தை கேட்கல, எவ்வளோ ஓட்டு வாங்க? எழுபத்தாறாயிரம் ஓட்டு. எழுபத்தி ஏழாயிரம் பேரும் உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான் வாக்களித்தார்களா? நீங்கள் எம்எல்ஏ கடமையிலேருந்து உங்கள் மக்களுக்கு இது பண்ணுறதை விட்டுட்டு எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு, எனக்கு இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த மாதிரி சேர்த்துருக்காங்க அப்படின்னு அவர் தரப்பில் சொல்லும்போது, நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றப்போ வழக்குக்கு வரும்பொழுது ஏன் ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்து தடுக்கிறீங்க? அப்படி தடுத்தா பயந்துருவாங்களா? நீதிமன்றத்துக்கு இரநூறு பேர் வக்கீலோட வர்றீங்க, இந்த மாதிரிலாம் வர்றது வந்து பார்த்துட்டு உடனே ஜாமீன் கொடுத்துருவோன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு டக்குன்னு ஒரு குண்டத்துக்கு போட்டோன்னே இவங்க தரப்பு எங்கே ஜாமீன் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்தால் கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காது. நீங்கள் ஒரு லட்சம் பேரை திரட்டினாலும் பத்து நிமிஷத்தில் அரெஸ்ட் பண்ண கோர்ட்டு உத்தரவிட்டுரும். நீங்கள்
ஆ இது முன்னாடி இந்த மாதிரி யாரையும் சொன்னதில்லை சார்.
சொல்லியிருக்காங்க, ரொம்ப பேர் ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
இருக்காங்களா? ம்.
நேற்று இந்த விஷயன்றதுனால கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஓகே.
நீங்கள் மக்கள் பிரதிநிதின்றதுனால உங்களுக்கு நான் வந்து முன்ஜாமீனை நான் கொடுக்குறேன். இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த இது நீங்கள் விசாரணைக்கு நேரில் ஆஜராகணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். அங்கேயும் இதே மாதிரி கும்பலை கூப்பிட்டு போனீங்கன்னா அந்த மாதிரி இவர் கூட யார் கும்பல் வந்தாலும் அவங்க எல்லார் மேலேயும் வழக்கு போடுங்க அப்படின்னு போலீஸுக்கு ஆர்டர் போட்டு இன்றைக்கி அவர் தனியாக தான் போயிருக்காரு. ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே விசாரணை போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
இதை பார்த்தோன்னே ஏடிஜிபி சைடில் சரி பரவாயில்ல அவருக்கே கொடுத்துட்டாங்க நேரடியாக சொல்கிறது, நமக்கு என்ன பெரிய இது கொடுத்துருவாங்க, நாளைக்கு லண்டன் போயிடலாம் அப்படின்ட்டு அவர் இவர்கிட்ட ஒன்றுமே கேட்கல. இவர் இந்த விஷயங்களில் இவர் ஏன் எஃப்ஐஆரில் போட்டிங்களா? போடல. ஏன் போடல? இல்லை சார் விசாரணை பண்ணிகிட்ருக்கோம், இவர் கார்லாம் இது இருக்குல்ல அப்படின்ட்டு. சரி இவரை செக்யூர் பண்ணிட்டுங்க, அரெஸ்ட் பண்ணி விசாரிங்க அப்படின்னா, நாங்கள் அவருக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் எனக்கு வந்து எப்படி விசாரணைக்கெல்லாம் ஒத்துழைக்கிறோம் நாங்கள் அப்படின்னா, நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறீங்க, ஒரு ஏடிஜிபியை ஒரு கீழ்நிலை அதிகாரி விசாரிப்பாங்க, நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பீங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை அவர் ம அவர் மக்கள் பிரதிநிதி, அவர் கொடுத்தோம், நீங்கள் கவர்மெண்ட்டுடைய எம்ப்ளாயி, நீங்கள் அரசு பணியாளர், அரசுடைய உத்தரவை மீறி அதுக்கு எதிராக பயன் செயல்படுறீங்க, அதனால் நீங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் இது பண்ணுங்கள், அரெஸ்ட் பண்ண உத்தரவு போட்டுருங்க, பண்ணுங்க அப்படின்ட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டார்.
ஸோ அந்த பல்ஸ் தெரிஞ்சிருக்கு. ஆ.
Immediate arrest. உடனே அங்கேயே அவர் பாவம் யூனிஃபார்மில் வந்திருக்காரு, யூனிஃபார்மோட தொப்பியை கழட்டிட்டு தான் அவர் ஜீப்பில் ஏறி போனால் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க.
ம்.
அதற்கு பிறகு நீங்கள் வந்து விசாரணைக்கெலாம் ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவருக்கும் ஆர்டர் போட்டாங்க. அதனால் இந்த விவகாரம் வந்து நேற்று ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதிகாரிகள் சட்டத்தெல்லாம் மேலானவர்கள், காவல்துறையில் இருக்கிறவங்க தப்பு பண்ணால் அவர்களுக்கு வந்து காவல்துறையே சப்போர்ட் பண்ணும், அவர்கள் வந்து தப்பிச்சுக்குவாங்க, நீதிமன்றமும் சில டைம் எச்சரித்து விடும், இல்லாட்டி கைது நடவடிக்கையிலேருந்து விடுன்றதெல்லாம் வந்து நேற்று உடைக்கப்பட்டிருக்குது.
ம்.
அதனால் எதுவும் நடக்கும். அவர் என்ன எதிர்பார்த்து வந்திருப்பார், நம்மளும் வந்துட்டு ஆஜராகிட்டு எஃப்ஐஆர்லேயே நம்ம பேர் இல்லை, எஃப்ஐஆரில் பேர் சேர்க்க சொல்லிட்டார், எஃப்ஐஆரில் பேர் இல்லை, நம்மள என்ன வார்ன் பண்ணி இது பண்ணி விட போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் அவர்
ம். அவர் அப்பீல் பண் பண்ணியிருக்கார்ல?
அவர் முன்ஜாமீன் அப்பீல் பண்ண மாதிரி தெரியல.
ஆ.
இப்போ அவர் வந்து இந்த வழக்குக்கு ஜாமீனும் கேட்கணுன்னா ஜாமீன் உங்கள்கிட்ட தான் என்கிட்ட தான் வரும், அப்போ பார்த்துக்கலாம், இப்போ போங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்ருக்காரு.
ம்.
அவர் தரப்பில் வந்து இன்றைக்கி ஜாமீன் கேட்டு போட்டிருந்தா கூட ஏதாவது ரிலீஃப் கிடச்சிருக்கும். ஆனால் அவர் உச்சநீதிமன்றத்தில் இதை எதிர்த்து போயிருக்கார்.
ம்.
உச்சநீதிமன்றம் நாளைக்கு விசாரிக்குது, அது இது எப்படி பார்க்கும்னு தெரியாது.
ஓ.
அப்போ வந்து ஒருவேளை நீங்கள் ஜாமீன் போய் நீங்கள் முறைப்படி அங்கேயே ஹைகோர்ட்லேயே வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி பார்க்க வாய்ப்பு இருக்குது? ஹைகோர்ட்டே வாங்கிக்கோங்க.
இல்லாட்டி அவருக்கான கைது நடவடிக்கை நிறுத்தி வைத்து உத்தரவிடலாம். ரெண்டு தான் நடக்கும். பெரும்பாலும் கைது நடவடிக்கையை நிறுத்தி வைத்து உத்தரவிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு பையனை கடத்துன மேட்டரில் இவர் வாகனம் இது பண்ணிடு. இன்னொன்று இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அஸ்ரா கார்க் அவர் எப்போவுமே நேர்மையான அதிகாரின்னு பேர் எடுத்தவர். இந்த வழக்கில் ஒரு ஏடிஜிபி நமக்கு மேலதிகாரி அப்படின்னு மாதிரிலாம் பார்க்காம என்ன உண்டோ அது இது பண்ணிட்டாங்க.
ம்.
அரசு தரப்பில் அந்த சிடிஆர் ரிப்போர்ட்டு, இவங்க பேசுனது, ஃபோட்டோஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க.
இல்லை சார், இப்போ இந்த ஜெயராம் மேலே ஏகப்பட்ட அவரோட ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும்போது பல பிரச்சனைகள் அவர் ஆல்ரெடி சிக்கியிருக்காருன்ற மாதிரி செய்திகள்லாம் வந்துருந்துச்சு சார். இந்த ஏடிஜிபி முன்னாடி இந்த ஏடிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர் இந்த பெண் பாலியல் புகாரில் கூட இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஏதோ ஸ்பாவில் போயிட்டு கேக் வெட்டினது, இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் மென்ஷன் பண்ணி இவர்
ஏங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, காவல்துறை அதிகாரிகள் ஏமாந்தவங்க, செல்வாக்கு மிக்கவர்கள், எந்த வம்புலையும் மாட்டாமல் அப்படியே போகிறவங்க, அந்த மாதிரி பல வகைகள் இருக்காங்க. இவருக்கு இன்றைக்கி செல்வாக்கு இல்லை, அப்படி தான் நான் பார்க்குறேன். இப்போ மாட்டினோன்னே அவர் அது பண்ணார் இது பண்ணார்ன்ற மாதிரி இதை விட அதிகமாக பண்ணுற அதிகாரிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் இதெல்லாம் அவருடைய பாஸ்ட்டு பற்றிலாம் நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. இந்த வழக்கில்
இல்லை ஒரு கிரைம் ரெக்கார்டு உள்ள ஒரு நபரை நபருக்கு எப்படி ஏடிஜிபி கொடுத்தாங்கன்னு சில கேள்வியெல்லாம்.
க்ரைம் ரெக்கார்டெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய இந்த ரெக்கார்டெலாம் கிடையாது.
ஆ
என்ன பண்ணார் அவர்? ராஜேஷ் தாஸ் வழக்கில் இவருக்கு என்ன நேரடி சம்மந்தம் இருக்கலாம் எனக்கு தெரியல.
அந்த பெண் போலீஸை வந்து தடுத்து நிறுத்தினது இவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம். சரி.
அது இன்னொருத்தர் ஒரு எஸ்பி, அவர் அதற்கான தண்டனையை அவரும் அந்த விஷயங்களை இது பண்ணி அப்புறம் அவர் ரிலீஃப் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ம்
அசோகனும் ஏதோ பேர். அதனால் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ஓ யூகங்கள் இவர் சம்மந்தம் கூட பட்டிருக்கலாம், அதை நிரூபித்து பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, நம்ம அதை பற்றி பேசலாம்.
ம் ம்
யூகங்கள் இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் ஒருத்தர் மாட்டினார்னு ஒன்று போட்டு அடிக்கிறது, பெரிய இல்லாத வேலைலாம் பண்ணிகிட்டு இருப்பார், அவரை சூப்பர் போலீஸுன்றது, இதெல்லாம் ஊடகங்கள் வந்து எப்போவுமே செய்யும்.
ம்
நமக்கு அது தேவையில்லை. நம்ம இந்த வழக்கில் இவர் தெரிந்தோ தெரியாமலோ இன்வால்வ் ஆகியிருக்கார். ஒரு பெரிய குடும்பத்துடைய பெண் அப்படின்றதுனால, வசதி மிக்கதுன்றதுனால அந்த மகேஸ்வரி ஒரு நடு முக்கிய குற்றவாளியாக அந்த பெண்ணுடைய தந்தை இவங்களாம் கைதாகிருக்காங்க. ப்ளஸ் இவர் உதவி பண்ணியிருக்காருன்னது இவருடைய கார் அங்கே போனது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனால் இவர் அந்த குற்றத்தில்,
இவரோட கார் தான் அது அரசு தரப்பில் கொடுத்த இனோவா காரில் அது.
ஆமாம் அவருடைய கார் தான் அது. அதனால் அந்த மாதிரி மாட்டியிருக்காருன்றதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூ. அதில் நீதிமன்றம் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது, விசாரணை எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த எதிர்கட்சிங்கிறதுனாலே அவர் வந்து அதாவது அதிமுக கூட்டணி இருக்காங்கன்றதுனாலே அவர் வந்து அடையாளப்படுத்தப்பட்டார்ன்ற மாதிரி தான் அமைச்சர் ஜெய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட அப்படி தான் சொல்லியிருந்தார். எங்கள் கூட்டணியில் இருக்கிறாரு, அதனால இந்த மாதிரி பண்ணுறாங்க, திமுக எவ்வளோ பேர் பண்ணுறாங்க, அதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்களான்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்ல. இது அந்த ட பாயிண்ட்ல தான் அதை பார்க்கணுமா?
சில நேரங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் வேகம் எடுக்கும்.
ம்
அதற்காக இவர் கரெக்டான ஆள், அங்கே வந்து பண்ணல அப்படின்லாம் சொல்ல முடியாது. போலீஸ் தரப்பில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்றதை சிடிஆர் ஃபோட்டோஸு மற்றது கொடுத்துருக்காங்க.
ம்.
அது சரியாக தப்பான்னு பார்த்துட்டு வெளியே வர வேண்டியது பூவை ஜெகனுடைய வேலை. அவர் எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றாரு. சம்மந்தம் இல்லைன்னா அவர் தரப்பு வழக்கறிஞர்கள், அந்த இவர் வழக்கறிஞர் ஒருத்தர் கைதாயிருக்காரு, ஃபோன் ரெக்கார்டு மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது.
ம். சரத்குமார்.
அதனால் அது வழக்கு விசாரணை எப்படி போகுதுன்றதை பார்த்தா நம்ம தீர் சொல்ல முடியும். நம்ம உட்காந்து தீர்ப்பு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதில் அவர்கள் ஆளுங்கட்சி தரப்பு, இது எதிர்கட்சி தரப்பில் அறிக்கை நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட அறிக்கை விட்டுருக்காரு.
பல்வேறு செய்தியை பகிர்ந்துருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் முடிவு எடுக்கட்டும் சார். ரொம்ப நன்றி.